படம் பார்த்துட்டு வெளியில் வர்றவங்க எல்லாருமே ஒரே மனநிலையோட வெளியில் வராங்களான்னா இல்லை. பாதி பேருக்கு நல்லா இருக்குன்றாங்க, பாதி பேர் நல்லா இல்லைன்றாங்க, பாதி பேர் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாங்க, பாதி பேர் செகண்ட் ஹாஃப் கூட பரவாயில்ல ஃபஸ்ட் ஹாஃபோடங்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் ஒரு கலவையான விமர்சனமாக இருக்குது. இதுதான் ஒரு படத்துக்கு ஆபத்து.
படமாக நீங்கள் பார்க்கும்போது அது லோகேஷோட ஃப்ரேமாக படம் தெரிஞ்சதா இல்லை தளபதி விஜயோட படமாக தெரிஞ்சதா சார்?
இல்லை, வெறும் வன்முறையை வச்சு பார்க்கும்போது லோகேஷ் படமாக தான் தெரியுது. சில விஷயங்கள் பார்க்கும்பொழுது விஜய் படமாகவும் இருக்குது.
படம் வர்றதுக்கு முன்பு ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரிலாம் சும்மா காசிப் எழுதிட்டு இருந்தாங்க.
நான் கூட சும்மா காசிப்ஸ் தான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ பார்க்கும்பொழுது ஒருவேளை சண்டையாக கூட இருந்திருக்கலாமோன்னு தோணுது. இவ்வளோ பெரிய நடிகர் உங்களுக்கு கிடச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய தயாரிப்பு நிறுவனம் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க, கேட்குறதெல்லாம் வாரி கொடுக்குற ஒரு தயாரிப்பு நிறுவனம் அது. காஸ்டிங்கு, டெக்னீஷியன்ஸு எல்லாருமே டாப். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் செக்ஷன் மட்டும் குறையா இருக்கேங்கிறது தான் நம்ம வருத்தம். அது நிச்சயமாக விஜய்க்கு இருந்திருக்கும்ல. நாரடி பாட்டு கூட சில நேரம் நல்லா இருக்குது, பட்டு ஜெயிலர் லெவலுக்கு இருக்கான்னா இல்லை. பட்டு பிஜிஎம்மில்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
leo திரைப்படம் ஒரு வருஷமாக எதிர்பார்த்து காத்திருந்த திரைப்படம். விஜய் ரசிகர்கள் அல்ல, தமிழ் சினிமா ரசிகர்கள் மற்றும் இதர மாநில ரசிகர்களும் படம் எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருப்பதா நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த முதல் நாள் நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் பார்த்துருப்பீங்க. அண்ட் ரசிகர்களுடைய அந்த ஆரவாரத்தெல்லாம் யூடியூப்களில் வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. படம் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கு சார்?
வரவேற்புன்னு பார்த்தீங்கன்னா தியேட்டர் வந்து திருவிழாவாக இருக்குது. விஜய் ரசிகர்கள் எல்லா இடத்துலையும் ஆக்கிரமித்து எல்லா தியேட்டர்களையும் அப்படியே அலைகடலில் நிரப்பி வச்சுருக்காங்க. அந்த வகையில் வந்து அது ஒரு பரவசம்தான். ஆனால் படம் பார்த்துட்டு வெளியில் வர்றவங்க எல்லாருமே ஒரே மனநிலையோடு வெளியில் வராங்களான்னா இல்லை. பாதி பேருக்கு நல்லா இருக்குன்றாங்க, பாதி பேர் நல்லா இல்லைன்றாங்க, பாதி பேர் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாங்க, பாதி பேர் செகண்ட் ஹாஃப் கூட பரவாயில்ல ஃபஸ்ட் ஹாஃபோடங்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் ஒரு கலவையான விமர்சனமாக இருக்குது. இதுதான் ஒரு படத்துக்கு ஆபத்து. அதுவும் விஜய் மாதிரியான ஒரு வசூல் சக்கரவர்த்தி படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வரவே கூடாது. ஒன் சைடாக அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். நல்லா இருக்குது நல்லா இருக்குது, அதை தாண்டி இன்னொரு வார்த்தை வரவே கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த படத்துக்கு அப்படி வந்திருக்கு. அது ஒரு பெரிய வருத்தம் தான்.
இப்போ இந்த படத்துக்கு இளைய தளபதி விஜய் அவர்களுடைய படம் அப்படின்னு ஒன்று பார்க்கலாம், இன்னொன்று லோகேஷோட படம். இந்த ரெண்டு பேர் சேரும்போது அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் இருந்தது சார். ஆனால் படமாக நீங்கள் பார்க்கும்போது அது லோகேஷோட ஃப்ரேமாக படம் தெரிஞ்சதா இல்லை தளபதி விஜயோட படமாக தெரிஞ்சதா சார்?
இல்லை, வெறும் வன்முறையை வச்சு பார்க்கும்போது லோகேஷ் படமாக தான் தெரியுது. அதை தாண்டி நம்ம சில விஷயங்கள் பார்க்கும்பொழுது விஜய் படமாகவும் இருக்குது.
இப்போ படத்தினுடைய முதல் பாதி முழுக்கவே அந்த ஒரு குடும்பங்கள் காட்சியாக நடத்திருப்பாங்க. இப்போ இது வந்து லோகேஷோட மற்ற படங்களை நம்ம பார்க்க முடியாது யூஸ்வலாக. இப்போ இளைய தளபதி விஜய் அவர்களுக்காக இது வைக்கப்பட்ட சீன்கள், அது மீன் அவர் விருப்பப்பட்டு, ஏன்னா அந்த கதையில் வந்து ஹீரோக்கள் தலையீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். ஏன்னா படம் வர்றதுக்கு முன்பு ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரிலாம் சும்மா காசிப் எழுதிட்டு இருந்தாங்க. ஸோ இதனால் இந்த கேள்வி கதை
நான் கூட சும்மா காசிப்ஸ் தான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ பார்க்கும்பொழுது ஒருவேளை சண்டையாக கூட இருந்திருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா இல்லை, பொதுவாக வந்து இந்த படம் விஜய்க்கே அந்த அளவுக்கு பிடிச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல.
எதன் அடிப்படையில் சார்?
ஏன்னா நிறைய விஷயங்கள் ஒட்டவே இல்லை அதில். அது கொஞ்சம் தள்ளியே நிற்கிது படம். அவரு படம் பார்த்துருப்பார்ல, எப்போவுமே நடிக்கும் பொழுது நம்ம கணிக்கவே முடியாது. கதை சொல்லும்போது கணிக்க முடியாது, நடிக்கும்போது கணிக்க முடியாது. ஒரு படம் ஃபுல்லாக முடிஞ்சு நீங்கள் பார்க்கும் பொழுது நாம் நினச்ச மாதிரி இல்லையே அப்படின்னு தோணும். ஒருவேளை அப்படி விஜய்க்கு தோன்றி அதற்கப்புறம் தான் அந்த படம் கைவிடப்பட்டதான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெரிய அளவு ப்ரொமோஷனில் அவர் முன் வரலை. அவர் வரலையேங்கிறதுனாலே அந்த படக்குழு யாருமே உள்ளே வரல. ஸோ அப்போ ஏதோ ஒன்று உள்ளே நடந்திருக்குங்கிறது மட்டும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் நான் சொல்கிறேன்.
அந்த முரண்பாடு அப்படிங்கிறது எதை எந்த காரணத்தால் ஏற்பட்டிருக்கலாம்? ஒரு சின்ன அசம்சன். ஏன்னா இப்போ கதையில் ஒரு வேளை மாற்றங்கள் சொல்லியிருக்கலாமா? ஏன்னா மாஸ்டர் படம் வரும்பொழுது
இல்லை, கதைங்கிறது படம் கிடையாதுங்க. நீங்கள் சொல்கிற திரைக்கதை அதோடைய வேகம் தான் படம் எப்போவுமே. நீங்கள் கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 10 வரி தான். நீங்கள் எவ்வளோ பெரிய கதையை சொன்னாலும் ராமாயண கதையே 10 வரி தான். அதை நீங்கள் என்ன மாதிரி சொல்கிறீங்க, அதில் ஏதாவது புதுசாக காட்சிகள் இருக்காங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்க்காத ஏதாவது காட்சிகள் அதில் இருக்கா? கிடையவே கிடையாது. எல்லா படங்கள்லையும் நம்ம பார்த்து சலித்து அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போகிற காட்சிகள் தான் அதில் இருக்குது. நீங்கள் அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அது வந்து ஒரு திரைக்கதைக்கு அழகு கிடையாது, ஒரு படத்துக்கு அழகு கிடையாது. அதை வந்து லோகேஷ் கனகராஜ் எனக்கு இவ்வளோ பெரிய பேர் இருக்குது இண்டஸ்ட்ரியில், நான் சொன்னால் எல்லாருமே உட்காந்து கேட்டுருவாங்கங்கிற ஒரு மனநிலையில் இந்த படத்தை எடுத்தாராங்கிற சந்தேகமே எனக்கு இருக்குது. எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, இவ்வளோ பெரிய நடிகர் உங்களுக்கு கிடச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய தயாரிப்பு நிறுவனம் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க, கேட்குறதெல்லாம் வாரி கொடுக்குற ஒரு தயாரிப்பு நிறுவனம் அது. காஸ்டிங்கு, டெக்னீஷியன்ஸு எல்லாருமே டாப்பு. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் செக்ஷன் மட்டும் குறையா இருக்கேங்கிறது தான் நம்ம வருத்தம். அது நிச்சயமாக விஜய்க்கு இருந்திருக்கும்ல, இவ்வளவும் கொடுத்தோம் ஆனால் அந்த செக்ஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கே அப்படின்னு தோணும் இல்லையா? ஒரு படம் பார்க்கும்போது நம்மளை அது இழுத்துட்டு ஓடணும், நம்ம ஃபோனை பார்க்கவே கூடாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், செகண்ட் ஹாஃபில் ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிட்டோம். அப்படி ஒரு சூழ்நிலை இதில் வந்துச்சுல்ல. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு டைட்டான படமாக இருந்தது. முக்கியமாக அந்த மிஷ்கின் சம்மந்தப்பட்ட அந்த ஹோட்டல் ஃபைட் ஒன்று இருக்கு இல்லையா, பிரமாதம், எக்ஸ்ட்ரானரி. அது மாதிரி ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு 3, செகண்ட் ஹாஃபில் ஒரு 3 இருந்துன்னு வைங்களேன், படம் எங்கேயோ போயிருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் டோட்டலாகவே வந்து ரொம்ப டைவெர்ட் ஆகி எங்கெங்கேயோ போய் அது சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிச்சு படம்.
இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய இடத்துக்கு இயக்குனராக வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு காரணம் அந்த எல்சிங்கிற ஒரு கான்செப்ட் மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணார் சார். அதற்கு அவ்வளோ பெரிய ஹைப் இருந்தது. படம் எல்சியில் வருமா வராதா இந்த ஒரு கேள்வி தான் இருந்தது leo மீது. அப்படி இருக்கும்போது அதற்கான ஒரு ஹைப்பை பூர்த்தி பண்ணுற விதமாகவோ அல்லது எதுவுமே வைக்காமலோ இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா எல்சிங்கிற விஷயத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணாரா இந்த படத்தில்?
இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த எல்சியுங்கிறதே புலிவால் பிடிச்ச கதை தான்.
நீங்கள் எல்லாருமே அதுக்குள்ளே வரணும்னு நினைக்கணும் முதல்ல. இப்போது இவர் வந்து எஸ்ஆர் பிரபு தயாரித்த கைதி படத்துலேருந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறாருன்னு வைங்களேன், எஸ்ஆர் பிரபுட்ட போய் பர்மிஷன் கேட்கணும் அவர். இப்போ அதுக்குள்ளே சூர்யா வரணும்னா நீங்கள் பர்மிஷன் கேட்கணும் எஸ்ஆர் பிரபு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ விக்ரம் படத்துலேருந்து ஒரு கேரக்டர் உள்ளே வரணும்னா நீங்கள் அங்கே கேட்கணும். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி விஜய்க்காக அவங்க வருவாங்களாங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ சூர்யா வந்து நாம் அடுத்த விஜய் ஆகணும்னு ஒரு இடத்துல இருக்கார். அவர் விஜய் படத்தில் போய் நான் ஒரு 5 நிமிஷம் வரணுமான்னு அவர் நினைக்கவே மாட்டார். ஸோ இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் உள்ளே வரும்போது தான் அந்த எல்சியூங்கிறதே ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் சின்ன சின்ன நடிகர்களை வச்சு நான் ஏதோ நிரப்புறேன்னு நிரப்புனீங்கன்னா அந்த எல்சியூக்கே மரியாதை இல்லாமல் போயிடும். அதுதான் இந்த படத்தில் நடந்திருக்கு.
இப்போ விக்ரம் படத்தில் வந்து ரோலெக்ஸ் கேரக்டராக சூர்யா வந்தது வந்து ஒரு டக்குன்னு ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது, ஒர்க் அவுட் ஆச்சு சார். இங்கே கமல் சாருடைய வாய்ஸ் லாஸ்ட்டாக வந்தது, அதையுமே இன்னும் ஒரு சர்ப்ரைஸாக இன்னும் கொஞ்சம் பெரிதாக காமிச்சிருக்கலாமோ, அதை எல்சியோட கனெக்ட் பண்ணலையும் ரசிகர்கள் வருத்தப்படுறாங்களே. அது கமல் சார் வந்து வெறும் வாய்ஸ் தான் கொடுத்தாரு, அதை ஆக்ட் பண்ண கூட அவர் கிடையாது.
ஆமாம். இன்னொன்று வாய்ஸுங்கிறது நமக்கு வந்து ஒரு பெக்கூலியராக இருக்கணுங்க. இப்போ எப்போவாவது இந்த வாய்ஸை கேட்டோம்னா நமக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். சாயங்காலம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா டிவியில் அவர் பாட்டு 2 மணி நேரம் பேசிகிட்டு இருக்கார். அப்போ அந்த குரலுக்கே ஒரு வேல்யூ இல்லாமல் போயிடும். நீங்கள் எப்போவுமே பொத்தி பொத்தி வைக்கும்போது தான் அதுக்கு வந்து ஒரு மரியாதை. அவர் அங்கே நின்று பேசுவார், இங்கே நின்று பேசுவார், இங்கேயும் வந்து பேசியிருக்காருங்கும் பொழுது அதில் ஒன்றும் பெருசாக நமக்கு இல்லை, கமல் தானே அப்படின்ட்டு போயிடுது இல்லை. ஸோ அதுவும் ஒரு பெரிய குறையாக போயிடுச்சு.
ஆனால் படத்தை
அட்லீஸ்ட்டு சூர்யா வந்து பேக்ரவுண்டில் எங்கேயோ ஒரு பேசுகிறாருன்னு வைங்களேன், அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அது இந்த படத்தில் இல்லை.
ஐ மீன் ரோலெக்ஸ்கிட்ட போயிட்டு ரோலெக்ஸ் அவன் பேர் டில்லிம்பாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைலாக் ஏதாவது வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க சார்.
ஆமாம் ஆமாம்,
படத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக எல்லாருமே ஏற்றுக்கிற ஒரு விஷயமா எல்லாருமே பாராட்டினாங்க சார். கேமரா ஒர்க்ஸ் அண்ட் வந்து ஸ்டண்ட் எப்படி சார் இருந்தது
ரெண்டுமே அல்டிமேட்டுங்க. அது இந்த காஷ்மீரை வந்து நாமளே இந்த காஷ்மீருக்குள்ளே போன மாதிரி ஒரு உணர்வை கொடுத்துச்சு. அதில் அவங்க வந்து ஆரம்பத்திலேயே மேக்கிங் ஆஃப் வீடியோ போட்டாங்க. அதில் வந்து எவ்வளவு சிரமப்பட்டாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ டோட்டலாக ஓவராலாக அப்படியே வைடாங்களாக பார்க்கும்பொழுது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கங்கிறது தெரியுது. ரொம்ப பிரமாதமாக அதை கேப்சர் பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் ஃபைட்டு அன்பறிவு வந்து இந்தியாவிலே இன்றைக்கி நம்பர் 1 ஃபைட் மாஸ்டர்ஸாக மாறிட்டாங்க அவங்க. அதில் மொத்த வித்தையும் இதில் இறக்கி வச்சுருக்காங்க அவங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்குங்கிறது தான் நமக்கு இப்போ யோசனை.
சார்? முக்கியமாக அனிருத்தை விட்டீங்க சார்.
அனிருத்தும் ரொம்ப முக்கியமான பங்கு. அனிருத் வந்து இப்போ நம்ம தேவையில்லாமல் ஜெயிலரோட கம்பேர் பண்ணுறோமோன்னு நீங்கள் சொன்னால் கூட ஜெயிலரோட கம்பேர் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பாடல்கள் பார்த்திங்கன்னா ஜெயிலரில் அதிரி புதிரியாக போட்டு கொடுத்துட்டாரு. இதில் அந்த அளவுக்கு இல்லை. அந்த அந்த விஜய் பாடுற அந்த பாட்டு, நாரடி பாட்டு கூட சில நேரம் நல்லா இருக்குது, பட்டு ஜெயிலர் லெவலுக்கு இருக்கான்னா இல்லை.
ஒரு நாரடி பாட்டு
பட்டு பிஜிஎம்மில் பின்னி பெடல் எடுத்துட்டார்.
ஸோ இவங்களுடைய ஒர்க்னாலே எப்படியோ ஒரு படம் வந்து பாசிட்டிவான விமர்சனங்களையும் பெற்று வருது சார். எல்லாரும் கேட்ட ஒரே கேள்வி, leo வந்து 1000 கோடி அடிக்கும், தமிழ் சினிமாவுடைய தகர்க்க முடியாத நம்பர் 1 படமாக மாறும்லாம் சொன்னாங்க. படம் பார்த்த பிறகு அதற்கான பாசிபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நான் ரிலீஸுக்கு முன்னாடியே சொன்னேனே, இது 1000 கோடி தொடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதற்கான எந்த முயற்சியும் இவங்கள்ட்ட இல்லை. முக்கியமாக ப்ரொமோஷன்ஸ் போகணும், ஒவ்வொரு மாநிலமாக போயிருக்கணும், எதுவுமே இவங்க பண்ணலை, வாய்ப்பு இருந்தும் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ கபாலி படத்துக்கு வந்து ஃப்ளைட்டில் ரஜினி படத்தை போட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியாகி வேர்ல்டு லெவலில் ஒரு செய்தியாக மாறிச்சு. இந்த படத்துக்கு நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்க கையிலேருந்து காசு போட தேவையில்லை, ஸ்பான்சர்ஸே வந்து நிற்பாங்க, நான் போடுறேன் சார்னு. ஸோ அந்த முயற்சியெல்லாம் இவங்க எடுக்கவே இல்லை. அதான் ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது ரிலீஸுக்கு 15 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே இந்த படத்தை எல்லாருமே கைவிட்டாங்க. லோகேஷ் மட்டும்தான் தூக்கி சுமந்தார். அதற்கான பலன் தான் இப்போ ஓரளவுக்கு அறுவடையாக இருக்கே தவிர எல்லாருமே இதில் இறங்கி வேலை பார்த்துருந்தாங்கன்னா அதோடைய ரீச்சுங்கிறது வேறையாக போயிடும்.
இப்போ ஆல்ரெடி தளபதி விஜய் அவர்களோட மாஸ்டர் படம் பண்ணியிருந்தார் சார். மாஸ்டர் leo ரெண்டையும் கம்பேர் பண்ணால் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண படமா? ஏன்னா ரசிகர்கள் ஒரு படத்தை சொல்கிறாங்க, உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண படம்னா என்ன படமா சார்?
நிச்சயமாக மாஸ்டர் தான், அதில் என்ன சந்தேகம் இல்லை.
என்ன காரணத்தினால சார்?
மாஸ்டரில் அப்படி ஒரு பேக்கேஜ் இருந்ததுங்க. அது விஜய் சேதுபதி மாதிரி ஒரு வில்லன் வந்து அதில் இருந்தாப்புல. இதில் சஞ்சய் தத் இருந்தும் அவர் சரியாக பயன்படுத்தலை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவருடைய வேல்யூக்கேற்ற ரோல் ஆகுதுன்னா இல்லை. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவரே வந்து ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் டீமு, இந்த எடிட்டிங் டீம்லலாம் விசாரித்து படம் இன்னும் அவர் பார்க்கல போல இருக்குது. சார் உங்கள் போர்ஷன் வந்து நீங்கள் எடுத்ததெல்லாம் நிறையா கட் பண்ணிட்டாங்கலாம் சொல்லியிருக்காங்க. அதில் அவரே ரொம்ப அப்செட் ஆகி லோகேஷ் கனகராஜ்கிட்ட பேசுனதெல்லாம் தகவல்கள் இருக்குது.
சார் இப்போ இந்த நேரத்தில் தான் சார் இந்த படத்துக்குள்ளே நிறைய பேரை தூக்கி உள்ளே போட்டாங்க. போடாமலே பல பேர் பேர்கள்லாம் வெளியே வந்துச்சு, இவங்க படத்தில் இருக்காங்க படத்தில் இருக்காங்கன்னு. பட் இன்றைக்கி அதெல்லாம் யாரும் இல்லைங்கிறது தெளிவாயிருச்சு. ஆனால் நிறைய ஆர்டிஸ்ட் உள்ளே இருந்தாங்க. அவர்களெல்லாம் சரியாக பயன்படுத்தினாரா லோகேஷ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த கதைக்கு இவர்கள் தேவை இருந்தாங்களா, இல்லை தேவையில்லாமல் எடுத்து உள்ளே போட்டு இருக்கணுங்கிறதுக்காக பண்ணியிருந்தாங்களா?
இந்த அனுராக் காஷ்யப் கேரக்டர்லாம் ஏதோ நம்ம லோக்கலில் ஒரு நடிகரை வச்சு கூட எடுத்துருக்கலாம்,
அது அவரே கேட்டிருந்தார் இல்லையா சார், சாவறதுக்குள்ளே சாவர காட்சியிலேயாவது நடிச்சாருன்னு ஏதோ கேட்ட மாதிரி இருந்துச்சு.
இருக்கட்டும். அதுக்காக வந்து அவர் நீங்கள் அவர் கேட்டாருங்கிறதுக்காக ஒரு காட்சியை கொடுக்க முடியாதுல்ல. அவருக்கு எவ்வளோ ஒர்த்தான காட்சிகள் இருந்திருக்கலாம், அதில் ஏதாவது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்போ என்னென்னா, ஏற்கனவே தமிழில் அவ்வளோ பெரிய ஒரு வில்லனாக அவர் வந்து மிரட்டிட்டு போனார். அவரை கொண்டு போய் ஒரு சின்னதாக அப்படி பாசிங்கில் போட்டாங்க. ஸோ அது ஒரு வருத்தம். நிறைய கேரக்டர், இப்போ மிஷ்கின் கேரக்டர்லாம் கூட கொஞ்சம் லென்த்தாக வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் போல் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர். மிஷ்கின் வந்து ஃபைட்டு கூட அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. மற்ற கேரக்டர் அதுதான்.
மன்சூர் அலிகான் சார், இந்த மன்சூர் அலிகான் இவங்கெல்லாம் விட்டுட்டு அர்ஜுன் சார். இப்போ அர்ஜுனுக்கு வந்து ஒரு ஈக்குவல்ஸ் ஒரு ஸ்க்ரீன் பிளேஸ் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருந்தது, காமிச்சாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆச்சா சார்?
நல்ல வேளை அதில் விஷால் நடிக்கலைங்க. ஆக்சுவலாக விஷாலை நடிக்கிறதுக்கு தான் முதல்ல கேட்டாங்க. விஷால் வந்து கதை சொல்லுங்கள் பார்க்கலான்னு சொல்லி முதல்ல கதை கேட்டிருப்பார் போல இருக்குது. ஸோ அப்போவே அவருக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம போர்ஷன் வந்து ரொம்ப கம்மி, போய் சிக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதனால தான் அவர் விலகிட்டார். பட் அர்ஜுனுக்கு அது ஓகே. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு கதாநாயகன் அந்தஸ்துலேருந்து கீழே இறங்கி வந்துட்டார். ஸோ அதனால் அவருக்கு கரெக்டு. பட் அவர் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தார்.
சார் படத்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி போன விஷயங்கள் இருந்தது இல்லை தாண்டி சர்ப்ரைஸாக லோகேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்தை வச்சிருப்பார். இந்த படத்தில் அப்படி ஏதாவது சர்ப்ரைஸாக ஃபீல் பண்ணீங்களா?
கடைசியாக சுப்பிரமணிங்கிறாரு, பார்த்தா அந்த கழுத புலி வருது. அது எதிர்பார்க்கல. பட் அவர் வந்து எங்கேயோ ஒரு மிருகக்காட்சி சாலையில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதை எப்போ வீட்டுக்கு கூட்டு வந்தாருன்னு நமக்கு தெரியல. அது சொல்லும்போது மட்டும் நான் ஒரு நிமிஷம் பதறிட்டேன். ஏன்னா ராம்சரண் கிடையாது, தனுஷ் கிடையாது, சிம்பு கிடையாது, நம்ம பாட்டை ஒவ்வொரு சேனலாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு இதில் யாராவது ஒருத்தர் வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தா சுப்பிரமணி நடந்து வந்துச்சு 4 காலால். அப்பா நல்ல வேலைடா சாமி அப்படின்ட்டு ஒரு சின்ன நிம்மதி கிடச்சிது. பட் அது ஒரு சர்ப்ரைஸ் தான். நான் என்ன நினச்சேன்னா, இவங்க ஒருவேளை இவர்களில் யாரையாவது முயற்சி பண்ணி அவங்க முடியாதுன்னு சொன்ன பிறகு அந்த கழுத புலியை கொண்டு வந்து அங்கே வச்சாங்களோன்னு எனக்கு தோணுது. இல்லைன்னா அங்கே வேற ஒரு கேரக்டர், இப்போ சிவராஜ்குமார் வந்து எப்படி ரஜினிக்கு சப்போர்ட் பண்ணாரா அந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோ என்ட்ரி ஆகி சப்போர்ட் பண்ணியிருப்பாரோன்னு இவங்க பிளான் பண்ணியிருக்கலாம்.
ஜெயிலரில்
பட் அது யாருமே இல்லைன்னு சரி கழுதி இறக்கு அப்படின்ற இறக்கி.
சரி, நம்ம வளர்த்த கழுத புள்ளியை வச்சு படத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நடிச்சிருக்காங்க சார்.
ம் ம்
தளபதி படம் அப்படின்னாலே அந்த ஃபைட் இதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட அவர் ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்க்குறது ஒரு ஹியூமர். ஏதாவது ஒரு ரெண்டு இடத்துலயாவது அந்த ஹியூமர் ஒர்க் அவுட் ஆகுமாங்க. இந்த படத்தில் ஏதாவது ஹியூமர் பார்த்தீங்களா?
இந்த இடத்துல அரசியல் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தது, அதை மிஸ் பண்ணிட்டாங்க அவங்க.
எங்கே சார்?
கரெக்டாக என் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு அவர் கேட்பார்.
ஆமாம்,
போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளான்னு அவங்க திருப்பி கேட்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கிட்ட இப்போ போலீஸ் பாதுகாப்பு யார் வீட்டில் இருக்கும்? முதலமைச்சர் வீட்டில், மந்திரிகள் வீட்டில் தான் இருக்கும்.
அமைச்சர் வீட்டில்
அப்போ அங்கே ஒரு டைலாக்கை தூக்கி போட்டிருந்தா அவ்வளோ நேரம் சோர்வாக உட்காந்த ரசிகர்கள் கூட ஏஞ்சி உட்காந்துருப்பான், ஆகா தலைவான்ட்டு. அந்த இடத்த அவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் காமெடின்னு பார்க்கும் பொழுது படம் முழுக்க இருந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இந்த மாதிரி படங்களில் காமெடி வைக்கக்கூடாதுலாம் ஒன்றும் சட்டம் கிடையாது. பல ஆக்ஷன் படங்களில் அப்படி தூவி விட்டு போயிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் காமெடிங்கிறது. மாஸ்டர்லேயே கூட இருந்திருக்கேன்.
சண்டை போடும்போதே ஃபன் பண்ணுவார் சார்.
அப்புறம் ஏன் இந்த படத்தில் அதை மிஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. டோட்டலாகவே சீரியஸாக போயிடணும்னு நினச்சி போயிட்டாங்களான்னு தெரியல. ரொம்ப ரேராக எங்கேயோ ஒரு இடத்துல சிரித்தோம். முக்கியமாக அந்த மிஷ்கின் கேட்பார்,
சாக்லேட்,
ஐஸ் சாக்லேட்டு ஏதோ வேணுமான்னு கேட்பார்.
ஆமாம் சார், சாக்லேட் தேவையா?
அந்த இடத்துட்ட சிரித்தோம். மற்றபடி அப்படியே இறுக்கமான ஒரு படமாக தான் இருந்துச்சு.
ஓகே சார், படம் உங்களுடைய பார்வையில் எப்படி இருந்ததுன்னு சொன்னீங்க. அதில் ஒரு கேரக்டர் மட்டும் விட்டீங்க, த்ரிஷா.
இந்த படத்தில் சஸ்பென்ஸ்னால் எனக்கு த்ரிஷா விஜய் லிப்லாக் சீன் தான். அது ரொம்ப திடீர் சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு.
பட் அந்த ஜோடியும் ரொம்ப ஒரு பொருத்தமான ஜோடியாக இருந்துச்சு.
கில்லி படத்தில் ஒரு ஸ்க்ரீனில் பார்த்துட்டு மறுபடியும் பார்க்கும்போது தான் அதே மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்தது சார். அதனால் ரசிகர்கள்லாம் கொண்டாடினாங்க நாங்கள் போன தேட்டரில். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், 1000 கோடிக்கான வாய்ப்புகள் இல்லைன்ட்டீங்க, அது வரும் காலங்களில் எவ்வளோ கோடிகளை எட்டும் பார்க்கலாம். ஜெயிலருடைய வசூல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல சார், அந்த வசூலை leo முறியடிக்குமா? ஏன்னா ஜெயிலர் விசஸ் leo அப்படிங்கிறது தான் போயிட்டு இருந்தது அந்த ஒரு பேட்டில். ஸோ அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கதா நினைக்கிறீங்க?
இது வந்து எப்படின்னா, முதல் 4 நாள் 5 நாள் ரசிகர்கள் வருவாங்க, தாறுமாறாக அந்த படத்தை கொண்டாடுவாங்க. அதில் எவ்வளோ மைனஸ் இருந்தாலும் அவங்க கண்ணுக்கு தெரியாது, தெரியறதெல்லாம் விஜய் மட்டும்தான். ஸோ அப்போ அந்த 4 நாள் கலெக்ஷனை தள்ளி விட்ருங்க. அதற்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வரணும். இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கை தட்டிட்டாங்கன்னா நிச்சயமாக ஒரு வேகத்தை எடுத்து போயிடும். அந்த அந்த வேகங்கிறத அதுக்கப்புறம் யாராலும் நிறுத்த முடியாது. ஜெயிலருக்கும் அதுதான் நடந்துச்சு. ஏன்னா அந்த படம் அவ்வளோ வன்முறை, அவ்வளோ ஆக்ஷன் இருந்தப்போ இது எப்படி ஃபேமிலி ஆடியன்ஸை கவருங்கிற டவுட்டு எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் அதை தாண்டி ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு படத்தில். அந்த சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆச்சு. இங்கே ஒர்க் அவுட் ஆகுதான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகி குடும்பங்கள் உள்ளே வந்துச்சுன்னா இந்த படத்தினுடைய கலெக்ஷனை நிறுத்த முடியாது. ஒருவேளை அது அவங்க எவ்வளோ வேகமாக உள்ளே வராங்க, எத்தனை பேர் வராங்கங்கிறத வச்சு தான் ஜெயிலரை ஹிட் பண்ணுவாங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ நீங்கள் அழுத்தும் போது குடும்பங்கள் உள்ளே வந்துச்சுன்னா அப்படிங்கிறீங்களே, அந்த அழுத்தத்திற்கான காரணம் என்ன? ஏன் குடும்பங்கள் ஏன் வரமாட்டாங்களோங்கிற ஒரு திங்கிங் ஏன் சார் அதனால?
படத்தில் சுவாரஸ்யம் இல்லைங்க. நீங்கள் அந்த படம் ஆரம்பிச்சது முடிஞ்சுதுங்கிற அளவுக்கு இருக்கணும். நடுவில் எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நிமிர்ந்து உட்காடுறோம், மற்ற நேரங்கள்லாம் அப்படி சரிஞ்சு உட்காந்துடுறோம். இது வந்து ஜெயிலரில் இல்லை, அது ஓரளவுக்கு அப்படி பேக்கடாக போன படமாக இருந்துச்சு. அந்த ஆபத்து இருக்குது.
இது எப்படியோ டிக்கெட் புக்கிங் வந்து இப்போ வரைக்கும் ஃபுல்லாகிட்டு இருக்குது சார். வரும் காலங்களில் எவ்வளவு கோடிகளை வசூல் எட்டும் அந்த முதல் நாளுடைய வசூல் நாளை தெரிய வரும்போது சந்திப்போம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. படம் எந்த ஆங்கிலெல்லாம் நல்லா இருக்குது, இதெல்லாம் குறைகள் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.